அப்பாடா, இப்போயாச்சும் 7 நாளில் சொல்லிடுவீங்களா அப்படிங்கிற உங்கள் மைண்ட் வாய்ஸோட ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Percentage. உண்மையுமே இந்த Rohini பற்றிய உண்மைகள் சொல்ல வர மாதிரி வந்து இந்த இடத்துல ஒவ்வொரு தடவையும் யூட்டர்ன் பண்ணிட்டு போயிடுறாங்க. பட் ஆனால் கதைக்களம் கொஞ்ச நாள் போகும் அப்படிங்கிறது பார்க்குற எல்லா ஆடியன்ஸ்க்கும் தெரிஞ்ச விஷயந்தான். இந்த முறை 7 நாள் அப்படிங்கிற ஒரு கெடுவை நம்மளுடைய மீனா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 7 நாளில் சொல்லுன்னா அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டுக்கும் இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காங்க தன்னுடைய மாமனார்கிட்டையும் கணவர்கிட்டையும். ஸோ கண்டிப்பாக 7 நாளில் கிறிஷ் பற்றி அவங்க பாட்டி எல்லாமே அப்படிங்கிற மாதிரி அவங்க வேறு வியூவில் சொல்லியிருக்காங்க. பட் இங்கே எல்லாமே ரிவீல் ஆகுமா, Rohini வந்து உண்மையை ஒத்துக்குவாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இதில் Rohini ஃபஸ்ட்டு என்ன தில்லாலங்கடி பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. அவங்க ஃப்ரெண்ட்ஸோட டிஸ்கஸ் பண்ணுறது, அவங்களுக்கு ஒரு டைம் வேணும், ஒரு ஸ்பேஸ் வேணும். அவங்க நினைக்கிற மாதிரி ஒரு மேஜிக் பண்ண முடியல. ஏன்னா நானுமே ஒரு பக்கம் நினச்சது என்னென்னா, சரி இந்த பக்கம் மனோஜோட லைஃப்பில் அந்த ஒரு கான்ட்ராக்ட் எடுத்தாங்க இல்லையா, அதெல்லாம் சக்ஸஸ் ஆகும்போது சரி Rohini வந்து ஒரு சில சேஞ்சஸ்லாம் வந்திருக்குன்னு ஏதோ ஒரு பாயிண்ட் அப்படின்னு யோசிப்பாங்க அவங்களுக்கு ஃபேவராக அப்படிங்கிற மாதிரி யோசித்தேன். ஆனால் அந்த இதுவுமே அவங்களுக்கு பெல்ட் அடிச்சிருச்சு. ஸோ இந்த இடத்துல வந்து Rohini சரியாக சிக்க போகிற நேரமாக. அதே சமயம் இந்த இடத்துல 1 இயர் அப்படின்ட்டு அவங்களுடைய கம்பெனி, அதாவது என்ன சொல்கிறது, ஷோரூமா, ஓகே 1 இயர் ஆகிடுச்சு அப்படின்ட்டு அதுக்கு ஒரு செலிப்ரேஷன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா 7 நாள் தான் இருக்குது இன்னும், அதுக்கு 1 இயருக்கும் அதே 7 நாள் தான் இருக்குது அப்படின்ட்டு நம்மளுடைய ஸ்ருதியும் அவங்களோட ரெஸ்டாரண்ட்க்கு 100 நாள் செலிப்ரேஷன் பண்ணுறாங்க. 7ஆம் தேதி அவங்க அம்மாவுடைய பிறந்தநாள்னு 7 7ன்னு ஒரே மாயையாக இருக்குது. ஆனால் இந்த மாயை உண்மையாக இருக்குமா அப்படிங்கிறது தெரியலை. நானும் இன்றைக்கி கேலண்டரை செக் பண்ண, இன்றைக்கி என்ன முதல் டேட்டு அப்படின்ட்டு 5ஆ, சரி இல்லை நம்மளுக்கு 7ஆம் தேதி இதையும் ரிவீல் பண்ணியிருப்பாங்களோ அப்படின்ட்டு. ஸோ இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதில் நான் பார்க்குற ஒரு பாயிண்ட்டை சொல்கிறேன் அப்படின்னா, இந்த பிக் பிக் ஹை வோல்டேஜ் எல்லா செலிப்ரேஷனும் முடிப்பாங்க. ஃபஸ்ட்டு எப்படின்னா அந்த 1 இயர் வீட்டில் செலிப்ரேஷன் முடிப்பாங்க. அதே மாதிரியே ஸ்ருதியோட ரெஸ்டாரண்ட்லேயும், ஏன்னா இங்கே செலிப்ரேஷன் ஷோரூமில் முடிச்சுட்டு அங்கே போய் ரெஸ்டாரண்ட்டில் யாராவது சாப்பிட்ற மாதிரி அங்கேயும் செலிப்ரேஷன் பண்ணுவாங்க. இந்த செலிப்ரேஷன்லாம் முடிச்சுட்டு அன்றைக்கி நைட் வீட்டில் அப்படிங்கிற மாதிரி ஒரு சம்பவம் இருக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். ஸோ அதே சமயம் இந்த பிக் பாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் ஒருவேளை ஒரு புது சீரியல் வருது இல்லையா, 9:30 விகடனுடைய சீரியலே வருது, அவங்களுக்கு ஒரு புஷ்அப் கொடுக்கணும் அப்படிங்கிறனால 9 to 9:30 இருக்குல்ல, அதை 9 to 10 அப்படின்னு 1 hour கொண்டு வந்து இதை அந்த பிக் பாஸோட இதில் இன்னும் சூடு பறக்கிற மாதிரி அவங்களோட கதைக்களத்தவே கொண்டு வரலாம். இல்லை 9:30க்கு அப்புறம் ரொம்ப கதைக்களம் வந்து சுவாரஸ்யமாக இருக்கும்போது புது சீரியல் 9:30க்கு மேலே வரும்போது அவங்களுக்கு ஒரு பயங்கர யூஸாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா ரொம்ப முக்கியம் இந்த வாரங்கள் அப்படிங்கிறது தான் பிக் பாஸ் முடிஞ்ச உடனே அப்படிங்கிறது. ஸோ புது சீரியலுக்கான ஒரு புஷ்ஷாக இருக்கலாம். ஒன்று 1 hour continue பண்ணலாம், இல்லை 9:30 வரைக்கும் இந்த சுவாரஸ்யம் இருக்கும்போது அடுத்து 9:30க்கு மேலே அந்த புது சீரியலை பார்க்கலாம். இது மாதிரியான ஒரு மேஜிக்கும் இதுக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறது தான். எனக்கு இன்னும் ஒன்றே ஒன்றே புரிய மாட்டேங்குதுங்க. எதுக்கு அன்றைக்கி 1.5 மணி நேரம் வந்து சீரியலில் விளம்பரமே இல்லாமல் கொடுத்தாங்க, அதே நாளில் 2 ரெட் கார்டு வந்துச்சுல, இது மட்டும் எனக்குள்ளே ஒரு யோசனையாகவே இருந்துகிட்ருக்கு. சரி, எல்லாமே யதார்த்தமாகவே எடுத்துக்கும். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.